இறுதியாக தலைமை உரை Trichy மாவட்ட ஜமாத்துல் சபையினுடைய தலைவர், ஜாமியா அன்வார் மருபக்கருடைய முதல்வர் மௌலானா முஃப்தி ஏ முஹம்மது ரூஹுல் ஹக் ரஷாதி ஹதரத் அஹமத் பரகாத்தும் அவர்கள் நகை சிறு சேமிப்பு மற்றும் ஜெலட்டின் பற்றிய மார்க்க சட்டம் மற்றும் பொதுவான சில சட்டங்கள் என்று பல விஷயங்கள் பேசணும். ஆனால் நேரம் குறுகிய நேரமாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு மிக முக்கியமான விஷயங்களை மாத்திரம் நமக்கு மத்தியில் உரையாற்றுவார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. الحمد لله على كل حال ونعوذ بك من حال أهل النار. اللهم فقهنا في الدين وعلمنا القرآن الحكيم. கண்ணியமான இந்த நவீன மசாயில் ஆய்வரங்கத்திலே தன்னுடைய அரிய தஹ்கீகாத்துகளை சமர்ப்பித்த கண்ணியமான ஆய்வாளராக வருகை தந்த ஆலிம் பெருமக்களே, பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்த மாவட்ட வட்டார ஜமாத்துல் உலமாவின் நிர்வாகிகளே, பற்பல மதரசாக்களின் பேராசிரியர்கள், முஃப்திகள், ஷேகுல் ஹதீஸுகள், இன்னும் தலைமை இமாமாக பணியாற்றக்கூடிய ஆலிம் பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா நீண்ட நாள் கனவாக இருந்ததை நனவாக இன்று நமக்கு ஆக்கி தந்தான். அல்லாஹ் இதை கபூல் செய்வானாக. இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிட்டத்தட்ட இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். காரணம், இங்கே எத்தனை பேர் இருக்கிறோமோ மேக்சிமம் மேரிடாக தான் இருக்கிறோம். மேரிடாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் சீமாட்டி, அது தங்கம் இல்லைன்னா கூட தங்க நகைகளோடு தான் வந்திருக்கும். வந்த பிறகு தங்க நகைகளுடைய பரிமாற்றங்கள், பரிவர்த்தனைகள்ங்கிறது கண்டிப்பாக ஒரு லைஃபுடைய அங்கமாயிருச்சு.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெண் பிள்ளைகளையும் பெற்றிருந்தால் அந்த பெண் பிள்ளைகளுடைய மன வாழ்விற்காக, இல்லற வாழ்விற்காக என்று சிறு பிராயத்திலிருந்தே சேமிப்பு திட்டங்கள்லையும் நாம் கண்டிப்பாக பங்கெடுக்கிறோம். நாங்கள் எடுக்கலைன்னா கூட யாராவது என்ன மாதிரி வரட்டு மாப்பிள்ளையாகவோ இல்லை குரட்டு மாப்பிள்ளையாக இருந்தால் ஒய்ஃப் மிஸ்ஸஸ் இருக்காங்களே, நமக்கு தெரியாமையே நம்ம ஜேபிலிருந்து எடுத்த களவாண்ட காசை வச்சும் கூட சேமிப்பு திட்டத்தில் மாதம் மாதம் போட்டுகிட்டே இருப்பாங்க. எங்களுடைய மிஸ்ஸஸ் இறந்த பிறகு இங்கே ஃபெமினா ஜுவல்லரின்னு ஒன்று இருக்குது. அவங்க நம்மளுடைய மிஸ்ஸஸ்க்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்களுடைய மிஸ்ஸஸும் ரொம்ப வேண்டியவங்க. அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து ஓதுவாங்க கொள்வாங்க. வஃபாத்துக்கு பிறகு தான் தெரிஞ்சிச்சு நம்ம மிஸ்ஸஸ் அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட 10-15 கணக்கு பல பேர் பேரில் வச்சுருக்காங்க அவங்களுடைய நன்மைக்காக. நமக்கே தெரியாது. நம்மளுடைய மகனார் சஹலுக்கு தெரிஞ்ச அளவு கூட நமக்கு தெரியாது. ஏன்னா அம்மாவும் மகனும் பேசி கொஞ்சம் போட்டு ஸ்கீம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க அதை பற்றி நமக்கு தகவல்களை தந்தாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கக்கூடிய லைஃப் சுச்சுவேஷன் இருக்குது, அதில் நிர்பந்தமாக எல்லாமே தங்க விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய, சேமிப்பு திட்டங்களில் பங்கெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இதை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் பல விதமான தஹ்கீகாத்துகள், பல விதமான தஃசீலாத்துகள் ஃபுகஹா பெருமக்கள் எழுதியிருக்காங்க, பதிவும் செய்திருக்காங்க. அதை பற்றி ஆய்வரங்கங்களும் நடந்துச்சு. மபாஹிஸ் ஃபிக்ஹியாவின் சார்பாகவும் இதை பற்றி இந்த ஆண்டு இல்லை, சென்ற ஆண்டு அதற்கான கேள்விகளெல்லாம் தொகுத்து நாட்டில் இருக்கக்கூடிய 250க்கு மேற்பட்ட முஃப்திகளுக்கெல்லாம் அனுப்பி வைத்து அதனுடைய கொஸ்டின்களை, கேள்விகளை அனுப்பி வச்சு இதுக்கு உண்டான பதில்களை எல்லாம் ஃபத்வாக்களை எல்லாம் திரட்டி அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் டியூரேஷனில் எல்லாம் அதுக்குண்டான பதில்களை அனுப்ப, வழக்கம் போல் அவைகளெல்லாம் எடுத்து தொகுத்து அதனுடைய சாரம்சத்தை குலாசாவை அவங்க அந்த செமினாரில் சமர்ப்பித்தாங்க. கடைசியாக 2 நாளுக்கு பிறகு மாலையில் அதை பற்றி நீண்ட விவாதங்கள் நடத்தி முடிவுகளை அதில் அறிவித்தாங்க, ஃபத்வாக்களை அதில் தெரிவித்தாங்க. இப்போ நான் அந்த சவால்களுக்கு போனால் இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிடும். இப்போவே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 20 சீட்டு 25 தான் காலியாக இருக்குது. இனி போக போக பின்ன நான் மட்டும்தான் தனியாக இருப்பேன். அதை விட்டால் இந்த கேமராமேன் தனியாக இருப்பார். அதுக்காக அவங்களுடைய தஜாவீஸ், அவங்க தீர்மானங்கள்னு போட்டாங்கள்ல, அதை மட்டும் உங்களுக்கு முன்னாடி வைக்க முயற்சி செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தங்கத்தின் வியாபாரம் மேலும் அதை மாற்றுவதின் சில விதிமுறைகள்.
தங்க வியாபாரம் மேலும் நகைகளை மாற்றும் அதிகமான ஸ்கீம்கள் வியாபாரிகளின் புழக்கத்தில் சர்வசாதாரணமாக உள்ளது. அது சரி செய்வது அவசியமாகும். ஏனென்றால் தெளிவான ஷரியத் சட்டத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் ஜமியத்தே உலமா ஹிந்த் சார்பாக நடைபெற்ற 19வது ஃபிக்ஹ் மாநாட்டில் இதை ஒரு தலைப்பாக வைக்கப்பட்டு சில கேள்விகளையும் தொகுத்து முன்வைத்தார்கள். கேள்வி 1. கஸ்டமர் நகை வியாபாரியிடம் மாதம் ரூபாய் 10,000 வீதம் 11 மாதங்கள் ரூபாய் 11 மாதத்துக்கு எவ்வளோன்னு சொல்லிடுங்களேன். 11 மாதத்துக்கு 10,000ன்னு நீங்கள் கூட இருக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். சேமிக்கிறார். அதை தனது வியாபாரத்தில் சேர்த்து 11 மாதங்கள் கழித்து அன்றைய மார்க்கெட் நிலவரப்படி கஸ்டமர் 1,10,000 ரூபாய்க்கான நகையை பெற்றுக்கொள்கிறார். பெரும்பாலும் இந்த ஸ்கீமில் வியாபாரிகள் புறத்திலிருந்து வாடிக்கையாளர் அன்றைய மார்க்கெட் நிலவரப்படி 110க்கு பதிலாக 120 மதிப்பிலான நகையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் செய்கூலி கொடுத்தாக வேண்டும். தவணை முறையில் பணம் செலுத்தி தவணை முடிந்த பிறகு பெற்றுக்கொள்கிறேன் என்ற கொடுக்கல் வாங்கலின் ஷரியத் சட்டம் என்ன? மேலும் செய்கூலி இல்லாமல் நகையை பெறுவது 1,10,000 ரூபாய் செலுத்தி 1,20,000 மதிப்புள்ள நகையை பெற்றுக்கொள்வது ஆகுமானதா? தங்கம் வெள்ளியை விற்பது அல்லது வாங்குவது அல்லது தங்கம் வெள்ளி ஆபரணங்களில் கொடுக்கல் வாங்கல் பொதுவான பொருட்களின் வியாபாரத்தை விட்டு சில சட்டங்களில் மாறுபடுகிறது. ஆதலால் தங்கம் வெள்ளியை விற்பவர் வாங்குபவர் கீழ்வரும் சட்டங்களை கவனத்தில் வைக்க வேண்டும். 1. பணம் கொடுத்து தங்கம் வெள்ளியை வாங்குவது பை சர்ஃப் எனும் வகையில் சேராது. الصرف هو البيع إذا كان كل واحد من جنس الأثمان فإن باع فضة بفضة أو ذهبا بذهب لا يجوز إلا مثلا بمثل وإن اختلفت في الجود والصياغ. ஒரே இனத்தை சேர்ந்த இரு பொருளை ஒன்றுக்கு பகரமாக மற்றொன்றை விற்கும் போது இரண்டும் சரிசமமாக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வு தாழ்வு இருந்தால் ஜாயிஸ் ஆகாது. ஹிதாயா பாகம் 3 பக்கம் 111. மசலன் பி மசலின் இருக்கணுமே தவிர அதில் ஜியாதத்தி நுக்சான் வந்து மூஜிபே ரிபா, வட்டிக்கான காரணம். 2. தவணை முறையில் நகை சீட்டு கட்டி தவணை முடிந்த பிறகு கட்டிய தொகைக்கு அன்றைய மார்க்கெட் நிலவரப்படி நகையை வாங்கிக் கொள்வது கூடும். தவணையில் பணம் முன்னதாக செலுத்தியதால் வியாபாரியின் மூலம் வழங்கப்படும் சலுகைகள் உதாரணமாக மாதம் ரூபாய் 2500 தவணையாக செலுத்தி 25 மாதத்தில் சுமார் 50,000 மதிப்புள்ள நகையை பெற்றுக்கொள்கிறார். இதற்காக வியாபாரி செய்கூலியை விட்டு கொடுத்தல் அல்லது செய்கூலி பெற்ற பின் விற்பனை செய்யும் பொருளில் அவர் மூலம் வழங்கும் அதிக அளவும் ஜாயிஸ் ஆகும். இதில் ஒரு பெரிய இஃப்திலாஃப் நடந்து சில பேர் எதிர்த்து இதில் ரிபா வந்துடுது கூடாது என்பதாக சொன்னாங்க. அந்த மசாலாவுக்கும் பதில் சொல்லக்கூடிய வகையில் இதில் நன்றாகவே பல தஹ்கீகாத்துகளை முன் வச்சு சொல்லிட்டாங்க. தவணை முறையில் அவர் தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டார். முடிகிற நேரத்தில் கட்டிய பணத்துக்கு அவர் தங்கத்தை கொடுக்குறாரு, ஆபரணத்தை கொடுக்குறாரு. அதுக்காக அவர் சலுகை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் சேதாரத்தை மைனஸ் பண்ணுறாரு அல்லது கூலியை மைனஸ் பண்ணுறார். என்றால் இது அவர் புறத்திலிருந்து ஒரு சலுகை, இது எடுத்துக்கொள்ளலாம், இது வட்டி அல்ல என்பதாக அதில் தீர்மானம் செய்தார்கள். தங்கம் விலைக்கு வாங்கும் நபர் தவணை முறையில் மாதம் 10,000 வீதம் 11 மாதம் 1,10,000 ரூபாய் சேமித்து வந்தார். ஒவ்வொரு தவணையுடன் அந்த மாத மார்க்கெட் விலையை முன்வைத்து கட்டிய தொகைக்கான நகை கஸ்டமர் பெயரில் பதிவு செய்யப்பட்டு வந்து, இதில் இது ஒன்று இருக்கான், இந்த மாதம் அவர் 11,000 ரூபாய் கட்டினார் அப்படின்னா 11,000 ரூபாய்க்கு எத்தனை கிராம் மில்லி கிராம் அவர் பேரில் வர வச்சிடுறது. அடுத்த மாதம் கட்டினதுக்கு அப்போது அந்த விலைக்கு தகுந்த மாதிரி அவர் பேரில் வர வச்சிடுறது. கோயா அந்த மாதம் அவர் பேமெண்ட் பண்ணார், அதுக்குண்டான கோல்டு அவர் பேரில் போயிடுது. அவர் கப்சாவில் போகலை, ஆனால் அவருடைய கணக்கில் இருக்குது. 11 மாதம் முடிந்ததும் கஸ்டமர் அவர் பெயரில் பதிவு செய்யப்பட்ட அளவுக்கான நகை பெற்றுக்கொண்ட பட்சத்தில் செய்கூலி பெறவில்லை என்றால் ஷரியத் சட்டப்படி கூடும். இந்த நிலையில் நகையை பெற்றுக்கொள்ளாமல் தான் செலுத்திய தவணை தொகைக்கு அதிகமாக தற்போதைய விலையை முன்வைத்து வாங்குவது கூடாது. ஆனால் கஸ்டமர் தனக்கு எழுதப்பட்ட அளவிற்கான நகையை பெற்ற பின் வியாபாரிக்கு அந்த நகையை அதிக விலைக்கு விற்பனை செய்துவிட்டால் கூடும். இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த முடிஞ்ச நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் கட்டின பணத்துக்கு உண்டான கோல்டை வாங்கிங்க. வாங்கின பிறகு இதையே அவர்கிட்ட ரெண்டாவது ரீசேல் பண்ணுங்க. பண்ணும்போது அவர் என்ன சலுகை செய்வாரோ அப்படி சலுகை செஞ்சிட்டா அதில் ரிபாவுடைய எந்த ஷாய்பாவும் வராது. ஏன்னா ரெண்டு அக்கதாக போச்சு. ஒரே அக்கதில் கடனின் அடிப்படையில் லாபம் அதிகமாச்சு அப்படிங்கிற ஒரு ஜுசியா அதில் வராது என்பதாக சொல்கிறாங்க. சில பகுதிகளில் ஒரு கமிட்டி மூலமாக 100 நபர்களிடம் மாதம் 1000 சேகரம் செய்து ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் போடப்படுகிறது. குழுக்களில் யார் பெயர் வருகிறதோ அவருக்கு தங்க வியாபாரி ரூபாய் 20,000 மதிப்புள்ள நகையை கொடுப்பார். நகையை பெற்றுக்கொண்டவர் அந்த ஸ்கீமிலிருந்து வெளியேறிவிடுவார். இது ஆகுமானதா இல்லையா என்பதில் பல அபிப்பிராயங்கள் வந்தது என்றாலும் ஒரு தீர்க்கமான முடிவு ஏற்படவில்லை. அதுலேயும் இப்போ சொன்னாங்கல்ல, கொஞ்சம் சில முடிவுகளில் ஒரு இதுக்கு ஃபைசலாக்கு வரலை, சில இதில் 2 சாராராக பிரிந்தாங்க, சில இதில் 3 சாராராக, இதில் அவங்க ஒரு முடிவுக்கு வரலை. இதில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்க இன்னும் ஆராயணும் என்பதாக அதை தஹ்கீக்காக வச்சுருக்காங்க. பழைய நகையை மாற்றி புது நகை வாங்குவது பற்றி சில முறைகள் புழக்கத்தில் உள்ளது. ஒருவர் பழசு புதுசு 5 பவுன் மதிப்புள்ள 18 கேரட் பழைய நகையை வியாபாரியிடம் கொடுத்து அதே மதிப்புள்ள புதிய நகையை வாங்க நாடுகிறார். ஆனால் வியாபாரி ஒருவர் தவணையில் தருவதாக வாக்குறுதி கொடுக்கிறார். உனக்கு தர்றதை நான், இது பைய சிர்ஃப் ஆகும். இங்கு உடனுக்குடன் பொருளை கைப்பற்றாததால் ஆகுமானதல்ல. ஏன்னா இதில் நசி வந்துருச்சு, ஒரு தவணை வந்துருச்சு. ஆனால் இந்த நகைக்கு பகரமாக பணம் பெற்றுக்கொண்டால், கொஞ்சம் முன்னாடி சொன்னேன்ல, ஆகுமானதாகும். பழைய நகை மாற்றி புது நகையை வாங்கும்போது இரண்டிற்கும் தனித்தனி தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும். இரண்டின் தொகையில் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு கொடுக்கல் வாங்கல் செய்தால் ஷரியத் ரீதியாக ஆகுமானதாகும். தனித்தனி தொகையை நிர்ணயம் செய்ய வேண்டும். பழைய நகையை மாற்றி புதிய நகை வாங்கும்பொழுது இப்போ பழைய நகை சில நேரத்தில் அதனுடைய கேரட் கூட இருக்கலாம். புதிய நகையாக என்ன இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறாரோ அல்லது அந்த வியாபாரி கொடுக்குறாரோ அதனுடைய கேரட் கம்மியாக இருக்கலாம். இப்போ உள்ள காலத்தில் இதுக்கு உல்ட்டா தான் அதிகமாக இருக்குது. என்னான்னு கேட்டால், நம்ம பழசாக கொடுக்கக்கூடிய அந்த நகை இருக்க அதனுடைய கேரட் கம்மியாக இருக்கும், அதனுடைய மச்சம் கம்மியாக இருக்கும். இப்போ அவர் கொடுக்க போகிறது இருக்குதே அதனுடைய கேரட் கூடவாக இருக்கும், அதனுடைய மச்சம் கூடவாக இருக்கும். இப்படி இருக்க உதாரணமாக பழசை நாம் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த பழசை நாம் சேல்ஸ் பண்ணும்போது 12 கிராம், 12 கிராம் உள்ளது, கேரட் குறைஞ்சது, மேலும் மச்சம் குறைஞ்சதை கொடுக்குறோம். இப்போ நல்லா சொல்லுங்கள், அதுக்கு பதிலாக அவர் கொடுக்கக்கூடிய நகையோ கோல்டோ பிஸ்கெட்டோ அதனுடைய மச்சமும் கூட அதனுடைய கேரட்டும் கூட, அதை எப்போ அவர் அதுக்கு பதிலாக கொடுப்பாரோ சேம் எடைக்கு கொடுப்பாரா? இல்லை, டிஃபரன்ஸ் இருக்கும், குறைச்சி கொடுப்பாரு. இந்த சமன் இருக்குல்ல, இந்த தங்கம் வெள்ளி கொடுத்து வாங்கும்போது எதன் பி எதின்னு இருக்கணும், மசலன் பி மசலின்னு இருக்கணும். அதில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் என்னாகும்? ரிபா ஆகும். அதனால் இப்படி மாற்றம் செய்கிற நேரத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் தான் கொடுக்கக்கூடிய அந்த நகைக்கு உண்டான காசை வாங்கிடணும். அந்த மச்சம் குறைந்த கோல்டுக்கு, ஓல்டு கோல்டுக்கு வாங்கிட்டு இப்போ இந்த காசை கொடுத்து இவர்கிட்ட அந்த புதிய கோல்டையோ இல்லை ஜுவல்ஸையோ குறைந்த எடையில் அவர் எவ்வளோ தர்றாரோ வாங்கிக்கணும். அப்போ இது ரெண்டு தனித்தனி அக்தா ஆயிடுச்சு, ஒரே அக்தாக இல்லை என்பதாகவும் கூறுகிறார்கள். கற்கள் பதிக்கப்படாத பழைய நகை 6 பவுன், அதனின் விலை ரூபாய் 3 லட்சம் மதிப்பிடப்பட்டது. இதை கற்கள் பதிக்கப்படாத சாதாரண புதிய நகை 5 பவுன், அதனின் விலை 3 லட்சமாக உள்ளது. இந்த இரண்டும் ஒரே இனமாக இருப்பதால் நிறுவையில் ஏற்றத்தாழ்வுடன் மாற்றுவது கூடாது. பையே சர்ஃப் என்பதால் எடை சரிசமமாக இருக்க வேண்டும். 8. தங்க வியாபாரத்தில் தற்காலத்தில் உள்ள முறையின்படி ஒரு கஸ்டமர் நகையை கடனாக வாங்கி வேறொரு வியாபாரியிடம் அதை விற்கிறார். கடனாக வாங்கியிருக்காரு, வேற ஆள்கிட்ட விற்கிறார். அந்த வியாபாரி உடனே கேஷ் கொடுப்பதில்லை. பல நாட்கள் கழித்து நகையாக கொடுக்காமல் பிஸ்கட்டாக கொடுக்கிறார். பிஸ்கட்டாக பெற்ற கஸ்டமர் தான் கடனாக பெற்ற வியாபாரிக்கு அதன் விலையை பிஸ்கெட்டாக கொடுத்தால் இது கூடாததாகும். ஆனால் அதனின் விலை பணமாக முடிவு செய்து அந்த விலைக்கு தோதுவான பிஸ்கெட் அல்லது நகை வடிவில் கொடுப்பது ஷரியத்தில் அனுமதி உண்டு. இது என்ன செய்வாங்கன்னா, பெரிய வியாபாரிகிட்டேருந்து வாங்கிக்குவாங்க சின்ன வியாபாரிகள். வாங்கின பிறகு பின்ன அவங்க அதை சேல்ஸ் பண்ணுவாங்க அவங்க கஸ்டமர்களுக்கு. அவங்க கஸ்டமர்களுக்கு சேல்ஸ் பண்ணுற நேரத்தில் இந்த ஏற்றத்தாழ்வுகளை வச்சு இப்படி பரிமாற்றம் செய்யும் பொழுது அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த தங்கத்தில் அந்த எடை வித்தியாசங்கள் வரும் பொழுது ரிபாக்கள் வரலாம். அதனால் சொன்னாங்க, பிஸ்கெட்டாக பெற்ற கஸ்டமர் தான் கடனாக பெற்ற வியாபாரிக்கு யார்கிட்டிருந்து பெற்றாரோ அதன் விலையை பிஸ்கெட்டாக கொடுத்தால் இது கூடாதது. ஆனால் அதனின் விலையை பணமாக முடிவு செய்து அந்த விலைக்கு தோதுவான பிஸ்கெட் அல்லது நகை வடிவில் கொடுப்பதற்கு ஷரியத் அனுமதி உண்டு. இதில் என்னன்னு கேட்டால், முபாதலத்துல் மாலி பில் மாலி ஒரே ஜின்ஸிலிருந்து நடக்கலை, கொஞ்சம் மாற்றத்தோடு நடந்தது என்பதாக ஆகிவிடும். இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய அந்த கோல்டு ஸ்கீம் இருக்குது, தவணை முறையிலே பணங்களை செலுத்தி முடியும் தருணத்தில் நகைகளை பெற்றுக்கொள்வது செய்கூலியோ சேதாரமோ இல்லாத நிலையில் அது செய்து கொள்ளலாம். ஆனால் சில சூரத்துகளில் மட்டும் கொஞ்சம் அக்கதை கொஞ்சம் மாற்ற வேண்டியது வரும். அதிலிருந்து நம்ம காசுகளுக்கு விற்று அந்த கேஷை வாங்கி இந்த கேஷுக்கு அவங்கள்ட்ட உள்ளதை வாங்கணும். கிட்டத்தட்ட பேங்க்லேருந்து வாகனங்களை வாங்குறாங்கல்ல, பேங்க் சார்பாக காசை கட்டி தவணை முறையில், அதில் கூட கேஷாக ஆண்ட்ராய்டு எடுக்கும் பொழுது அதற்கு ஒரு ரேட், அதே கிரெடிட்டாக எடுக்கும் பொழுது தவணை முறையில் அதுக்கு ஒரு ரேட். இப்படி செய்யும் பொழுது அதில் ரிபா தாகில் ஆயிடுதுங்கிறதுனால இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, பேங்க் காரை வந்து நம்மள்கிட்டருந்து வாங்கக்கூடிய காசுக்கு அவன் காடியை வாங்கிடுறான். வாங்கிட்டு நமக்கு ஒரு வருஷம் பொறுத்து அதை விற்கிறான். விற்கும்போது இப்போ உதாரணத்துக்கு அது 10 லட்சம்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு நமக்கு விற்கும்போது 12க்கு விற்கிறான். இப்படி விற்கிற பட்சத்தில் கூடும். என்ன அப்படின்னு கேட்டால், அவன் நமக்கு வாங்கினதுக்கு வண்டியை அவன் வாங்கி நமக்கு வேற ஒரு சேல்ஸ் பண்ணுறானே தவிர தவணை முறையில் நம்மள்கிட்ட காசை கூட வாங்கினாங்கிற அடிப்படையில் அல்ல.
இப்படி தவணை முறையில் அவ அதிகமாக வச்சு வாங்கும் பொழுது பேங்க்காரன் இருக்கிறானே கோயா நமக்கு ரீசேல்ஸ் பண்ணுறான். அவன் ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டான். இது பொதுவாகவே வியாபாரங்களில் இருக்குது. என்ன, ஒரு சரக்கு நீ இன்னைக்கு வாங்கிக்கிறியா, இதுக்கு இன்ன விலை, இதையே நீ 6 மாதத்துக்கு பிறகு வாங்குவியா, இதுக்கு இந்த விலை என்பதாக காலத்தவணைகள் நீளும்போது அதுக்கு அதிக லாபங்களையும் வச்சு விற்கலாம் என்பதாகவும் சொல்லப்படுது. இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அந்த கூட்டத்தில் நிறையா ஆலிம் பெருமக்களும் அந்த கோல்டு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் ஈடுபட்டவங்களும் அதில் நிறையா தஹ்கீகாத்கள் செஞ்ச ஆலிம் பெருமக்களும் இருந்தாங்க. அவங்களும் ரொம்ப விசித்திரமான ஜுசியாத்துகளை சொன்னாங்க. இப்போ இந்த நம்ம மஜ்லிஸில் கூட பலர் இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டவங்க இருப்பாங்க, இருக்கலாம். குறிப்பாக காயல்பட்டினத்துடைய இங்கே ஆஃபீஸ் ஷாசிலி உட்கார்ந்துருக்கிறாரு. அவரும் அந்த கோல்டு ஸ்கீம் எல்லாம் செய்யக்கூடியவர், விற்றவர், கொண்டவர். அவர் சில வருஷங்களுக்கு முன்னாடியே உலமா பெருமக்களுக்கு ஒரு யோசனை சொன்னார். நம்மளுடைய ஆலிம் பெருமக்கள் பொதுவாக பொருளாதாரத்தில் ரொம்ப நொடுங்கியிருக்காங்க. அதனால் நான் அவங்கள்ட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் வைத்துக்கொள்கிறேன். நீங்கள் தயவு செய்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது தொகைகளை வச்சு இல்லை வேறு ஏதாவது வச்சு கோல்டு மட்டும் வாங்கி சேர்த்துங்கன்னு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டிருந்தார். அது யாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஷாதிலி காயல்பட்டினம் அவர் சொன்னது, நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், தலையை போய் செவுத்தில் முட்டிக்கிங்க. அவர் சொன்ன நேரத்தில் பவுன் 3000 ரூபா. எவ்வளோ? 3000 ரூபா. அப்புறம் 6000 ரூபா ஆச்சு. அந்த 6000 ரூபான்னு 6000 ரூபாவுக்கு நம்ம போய் வாங்கி விற்கிறதா காயின்ஸு அப்படின்னு நினச்சாங்க. நீங்கள் அந்த 6000த்துக்கு அந்த நேரத்தில் இருந்த உங்களுடைய அந்த விலை விளைச்சல் இல்லாத அந்த நிலத்தையோ உடஞ்ச வீட்டையோ விற்று கிற்று வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி 10 பவுனு 6000 ரூபாங்கிற அடிப்படையில் 10 பவுன் எவ்வளோ அன்னைக்கு விலைக்கு? 60,000 ரூபா. இன்றைக்கி எவ்வளோ? எவ்வளோ? கிட்டத்தட்ட 60 லட்சம் ஆச்சு. ஒரு நல்ல யோசனை சொன்னாங்க. ஆனால் களமிறங்கி அவர் வேலை செய்யலை. ஆனால் ஒன்று செஞ்சார். அவருடைய மகன்க இங்கே ஹிஃப்ஸு பண்ணாங்க. அந்த மகன்க ஹிஃப்ஸ் பண்ண நேரத்தில் நம்ம ஒரு புதிய ஒரு திட்டத்தை முன் வச்சோம். யார் எவ்வளோ தௌர் செய்கிறாங்களோ அத்தனை தௌருக்கு அத்தனை 1000. 20 தௌர் செஞ்சால் 20,000. ஆனால் 20,000 தரப்பட மாட்டாது, 20,000த்துக்கு பக்கத்தில் காயின்ஸாக கொடுப்போம் அப்படின்னு. அவருடைய 2 மகன்க இருந்தாங்க. ஒருத்தர் அணி என்ன ஜியாது ஒன்று, இன்னொன்று ஒய்சா உனைஸ். இதில் யார் 36 தவறு முடித்தது?
ஜியாது இங்கே 36 தௌர் முடித்தார். இஷ்குல்லாதட்ட ஓதுறார் அவர். அல்ஹம்துலில்லாஹ் 36,000 ரூபா கொடுத்து அதுக்கு காயின்ஸ் மாற்றி அதுக்கப்புறம் அவரும் அதில் சப்போர்ட் பண்ணார். அல்ஹம்துலில்லாஹ். ஆக சொல்ல வர்றது, தங்க விஷயத்தில் இந்த கொடுக்கல் வாங்கல் இருக்குது, அதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த ஸ்கீம்களில் பங்கெடுத்து கொள்வது நல்லது. ஒரு பக்கம் நம்ம பொருளாதாரங்களை பொதுவாகவே நசுக்கப்படுகின்றது, ஆர் இஸ்லாமிய சமுதாயத்தையும் அழிக்கப்படுகின்றது. நாம் இந்த அடிப்படையில் நாச்சும் ஜாயிஸான முறையில் பங்குகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இதெல்லாமே ஜெலட்டினை பற்றியும் பொதுவான இந்த IMO அந்த இந்த மசாயில் பற்றியும் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் அதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த ஆய்வரங்குகளில் அந்த தலைப்புகள்லையும் நாங்கள் பேசிக்கொள்ளலாம். அல்லாஹ் தாலா அதற்குண்டான தௌஃபீக்குகளை தருவானாக. ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும் நான் பொதுவாக வைத்துக்கொள்கிறேன். நாளுக்கு நாள் இந்த தஹ்கீக்குடைய ஆர்வங்கள் நம்மள்ட்ட உலமாக்கள்கிட்ட நிறைய வந்து கொண்டே இருக்குது. கித்தாபுகளும் நிறைய நவீன கித்தாபுகள் வந்துருச்சு. நம்மளுடைய தாருல் இஃப்தாலேயே ஏராளமான கித்தாப் இருக்குது. அதனாலே ஃபத்வா கோர்ஸும் ஆரம்பித்து சென்ற ஆண்டு 4 இமாம்கள் வந்து ஃபத்வா ஓதிட்டு போனாங்க. அதனால் தாங்க எல்லாம் தமிழ்நாட்டில் பல பகுதிகள்லையும் ஓதி முடித்த ஆலிம்களை ஒரு வருஷத்துக்காக நீங்களே ஸ்பான்சர் பண்ணி அவங்கள இங்கே வச்சு கொஞ்சம் அவங்க முஃப்திகளாக ஆனாங்க, கொஞ்ச நாள் போனால் காதிகளாக ஆனாங்க அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உம்மத்தில் மசாயில் விஷயத்தில், நவீன மசாயில் விஷயத்தில் ஒரு விழிப்புணர்வு இருக்கும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அல்லாஹ் கபூல் செய்வான்.